Kali அப்படின்னா என்னன்னா கருணை அப்படின்னு அர்த்தம். நம்ம வீட்டுக்கு தெய்வம் வருதா அப்படின்றதுதான் நிறைய பேரோட கேள்வி. Kali பாதத்தை முறையா பூஜை பண்ணி கல்கத்தால இருந்து வருது. கெடுக்கணும்னு வந்தவங்க கூட கொடுத்துட்டு போயிடுவாங்க. என்னங்க நான் உங்களை போய் கெடுக்கணும்னு போனேனே. இப்போ இன்னைக்கு பதிவுல பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிவுங்க. ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது நம்ம கூப்பிட்ட நிமிஷத்துக்கு யார் வராங்களோ அவங்க உண்மையானவங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு படத்துல கூட ஒரு டைலாக் உண்டு, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போலீஸ்கார மாதிரி வந்து நின்று என்ன அப்போ இது பண்ற அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இவங்க வந்து கேட்பாங்க, விசாரிப்பாங்களா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. அப்போ நம்ம கூட என்னன்னைக்கும் இருக்கணும். அதே போல ஆதி காலத்திலேருந்து வழிபாடு பண்ணப்பட்ட தெய்வம் அது யாருன்னு கேட்டிங்கன்னா கொற்றவை அப்படின்னு சொல்லக்கூடிய காளியும் தவ்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜேஷ்டாவும். கொற்றவை அப்படின்னு சொல்லக்கூடிய காளிக்கு அந்த காலத்துல களபலி கொடுத்துட்டு போனாங்க. அந்த அம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள்ன்றதுனால அவளை இடுகாட்டக்கூடியவ, அவளை யாரும் வழிபாடு பண்ணக்கூடாது, அவளை வீட்டில் வச்சா இது ஆகாது அது ஆகாதுன்னு சொல்லி நல்லா இது பண்ணி விட்டாங்க. இது வந்து ஃபேக்கான கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாந்திரிகவாதி காட்டுறேன்னா காளியை தான் ஃபர்ஸ்ட் காட்டுறாங்க. நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அம்பாள் இருக்க மாதிரி அது பார்த்தாலே நமக்கு பயம் வருது. ஸோ வடநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த Kali தேவி வந்து இதுவாக இருப்பாங்க. நான் வடநாட்டுக்காரன்லாம் இல்லைங்க, அதுக்காக அம்பாளை பற்றி பேசுகிறேன், நான் வடநாட்டுக்காரன் தான் நினச்சிருக்கேன், பக்கா தமிழன் தான். ஸோ எனக்கு ஏன் இந்த காளியை பிடிக்கும்னா, Kali அப்படின்னா என்னன்னா கருணை அப்படின்னு அர்த்தம். காளினா ரெண்டு அர்த்தம். ஒன்று ஒன்றுமே இல்லை, ஒன்று எல்லாமே இருக்கு. ஒரு அமாவாசை தினம் கரண்ட்டு போச்சு, எவ்வளோ தூரம் இருட்டு இருக்குன்னு கேளுங்களேன், பிரபஞ்சமே இருட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம அம்மாவோட கருவறை இருக்கு இல்லையா, அந்த கருவறைக்குள்ள எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இருட்டாக தான் இருக்கும். வாழும் பொழுது எத்தனை தெய்வத்தை வேணால் நீங்கள் வழிபாடு பண்ணலாங்க. சித்தி ஆனதுக்கப்புறம் நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம ஆன்மாவாக இருப்போம் இல்லையா, அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாது மூணே தெய்வம் தான். அந்த மூணு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று Kali, இன்னொன்று சிவபெருமான், இன்னொன்று ஜேஷ்டாதேவி. ஏன்னா அவள் புகை வடிவமானவள். அதனால தான் அந்த அம்பாளையும் ஒதுக்கிட்டாங்க, காளியும் ஒதுக்கிட்டாங்க, சிவனையும் ஒதுக்கிட்டாங்க. ஆனால் காளிக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். காளியும் கிருஷ்ணனும் ஒன்று. அதனால தான் நாங்கள் வந்து எங்களோட ஷாப்பில் Kali பாதத்தை முறையாக பூஜை பண்ணி கல்கத்தாலேருந்து வருது. ஸோ இந்த ஒரு பாதம் எந்த இடத்துல இருக்குதோ, இப்போ நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வரலாம், நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சவங்க வரலாம், நம்ம வீட்டுக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஆள் வரலாம், கெடுதல் பண்ணுறதுக்கும் ஆள் வரலாம். ஆனால் நம்ம வீட்டுக்கு தெய்வம் வருதா அப்படின்றது தான் நிறைய பேரோட கேள்வி. இப்போ நம்ம கடையை எடுத்தா கூட இந்த Kali பாதத்தை நம்ம கடையில் மாட்டியிருக்கேங்க. எதனால நான் மாட்டியிருக்கேன்னா, வரக்கூடிய கஸ்டமர் ஒவ்வொருத்தரும் என்னோட காளியோட சொரூபமாக தான் பார்க்குறேன். கெடுக்கவே கூடாது, கொடுக்க தான் செய்யணும். இப்போ இந்த அம்பாளுக்கு நான் எப்படிங்க பூஜை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்பாளை வச்சு நான்வெஜ் சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்பாள் இடத்துல தீட்டு இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, அவ விரும்பினாதான் உங்க வீட்டுக்கு வருவா. இப்போ நம்ம ஷாப்ல கூட பாத்தீங்கன்னா இந்த Kali பாதத்தை தான் நான் மாட்டியிருக்கேன். எதனாலனா வரக்கூடிய கஸ்டமர் தான் தெய்வம். வரக்கூடிய கஸ்டமர் கொடுக்க தான் செய்வாங்க, என்னைக்கே கெடுக்க மாட்டாங்க. அதே போல உங்க வீட்டில் நீங்க இந்த Kali பாதத்தை, உங்களோட ஷாப்ல இந்த Kali பாதத்தை, இல்லை உங்களோட ஆஃபீஸ்ல இந்த Kali பாதத்தை நீங்க மாட்டுறீங்கன்னு சொன்னோம்னா, வரக்கூடியவங்களோட எண்ண அலைகளை மாற்றி கெடுக்கணும்னு வந்தவங்க கூட கொடுத்துட்டு போயிடுவாங்க. என்னங்க நான் அவங்கள போய் கெடுக்கணும்னு போனேனே, அவங்க கிட்ட பணத்தை ஏமாத்தணும்னு போனேன், என்ன நான் எப்படி கொடுத்துட்டு வந்தேன்? அதே போல இந்த Kali பாதம் சாதாரண பாதம் இல்லைங்க, ஐஸ்வர்ய Kali பாதம். அதாவது வாஸ்து குறையையும் சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த அம்பாளுக்கு உண்டு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். காளி அம்பாள் வந்து குழந்தையா பிறக்கிறா யாருக்குன்னா நந்தகோபரோட பிள்ளையா. அதே நேரம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து கம்சனோட ஜெயில பிறக்கிறாரு. கெடுபுடியான இதுல எட்டாவதா பிறக்கிறாரு இல்லையா, அதனால எட்டாவது குழந்தை கம்சன் அழிக்கும் அப்படின்னு சொன்னதுனால நிறைய செக்யூரிட்டி போட்டாங்க. அப்ப கிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, தங்கச்சி என்னை காப்பாத்துன்னு ஒரே ஒரு வார்த்தை தாங்க கேட்டாங்க. அதுக்கே தான் இறக்க, அதாவது கம்சனால தனக்கு மரணம் உண்டுன்னு தெரிஞ்சும் அம்பாள் அங்க போறா. போனோடனே கம்சன் அழிக்க உடனே அம்பாள் உடனே விஸ்வரூபமா நிக்கிறா. அழிக்கிறதுக்கு முன்னாடி விஸ்வரூபமா நின்று, என் அண்ணன் யமுனா நதியை தாண்டி போயிட்டான், நீ தயவு செஞ்சு யமுனா நதியை தாண்டி போயிடாத, என் அண்ணன் உன்னை அழிச்சிடுவான்னு பயமுத்துனான். அதாவது காளினா சபை அலங்காரின்னு பேரு. எந்த இடத்துக்கு போனாலும் மதிப்பு மரியாதை கௌரவம் வேணும்னா இந்த காளி திருப்பாதம் வேணும். எப்படி வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடும் பொழுது நம்ம குழந்தைகளோட பாதத்தை வச்சு வாடா கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடுறோமோ, எப்படி வந்து நம்ம கைகளில் வந்து கிருஷ்ண பாதத்தை வச்சு கிருஷ்ணன் வீட்டுக்கே வந்ததா நம்ம நினைக்கிறோமோ, அதே போல காளியும் கிருஷ்ணன் ஒண்ணு, ரெண்டு பேரும் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி. ஸோ இந்த காளியோட படம் யார் இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல எப்பேற்பட்ட வாஸ்து குறையும் சரியாகும், எப்பேற்பட்ட தீவினைகளும் அண்டாது. 8 திக்குக்கு 8 எந்திரம் இருக்கும். நாங்கள் எங்க சைடில் ஒரு வாஸ்து பிளேட்டோ இந்த காளி பாதம் மட்டும்தான் கொடுக்குறோம். எப்பேற்பட்ட வாஸ்து குறைக்கும் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதே போல அம்பாள் வந்து ஐஸ்வர்யமாக தான் இருப்பா. பாருங்க, காலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்க தண்டை தங்க மெட்டி, இதனால அவ வர இடங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி மலர் கொண்டு அம்மா வா அப்படின்னு அழைக்கிறோம். இவ வரும்பொழுது இருள் விலகி வெளிச்சம் வருது பாருங்க. அது மாதிரி நம்ம இந்த அம்பாளை வைக்கிறதுனால நமக்கு அலங்காரம் கொடுப்பா. இப்போ இந்த அம்பாளை யார் யார் வணங்குனாங்கன்றத சொல்றேன் பாருங்க. மகாகவி காளிதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, காளி வேற கிடையாது காளிதாஸ் வேற கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதனாலன்னா படிப்பறிவு இல்லாத அந்த காளிதாஸ் என்ன பண்றாருன்னா ஆடு மேய்க்கிறார். ஒவ்வொரு நாளுமே ஆடு மேய்க்க போகும்பொழுது ஒரு இடிஞ்ச மண்டபத்தை பார்க்குறாரு. அந்த இடிஞ்ச மண்டபத்தில் தனக்கு இலைப்பாறதுக்காக அந்த இடத்த செலக்ட் பண்றாரு. அங்கே இருக்கிற குப்பைகள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வெயில்னால தண்ணி தெளிச்சுட்டு அந்த இடத்துல ஒரு அம்பாள் இருக்கா, அந்த இடத்துல விளக்கேற்றி பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னு அந்த அம்பாள் கிட்ட பேசுறாரு. அது வேற யாரும் கிடையாது, காளி. ஸோ சாப்பிட்ற உணவு அவளுக்கு கொஞ்சம் ஒரு பங்கு வைக்கிறார், சாப்பிட்றாரு. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மரத்தோட ஆப்போசிட் கிளையிலேருந்து வெட்டுறாரு. அப்போ தன்னோட வெயிட்னால உடஞ்சி கீழே நம்ம விழுவோமே அப்படின்ற ஞானம் இல்லாத அந்த காளிதாஸுக்கு காளி வந்து மகாகவி காளிதாஸ் அப்படின்னு சொல்றாங்க. காளி வேற கிடையாது, காளிதாஸ் வேற கிடையாது. பாரதியார் என்ன சொல்றாருன்னா, யாதுமாய் நின்றாய் காளி, எங்க பார்த்தாலும் நீ தான் எனக்கு தெரியற, உன்னை தவிர்த்து வேற யாருமே தெரியலாமா அப்படின்னு சொல்றாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளி தேவியே பிரதானம்னு வழிபாடு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விவேகானந்தர் வந்து பார்த்தீங்கன்னா காளியை தான் வழிபாடு பண்ணியிருக்காங்க. தென்னாலிராமன் காளியை வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா ஜாம்பவான்கள் இந்த காளி தேவியை தான் வழிபாடு பண்ணியிருக்காங்க. காளினா பலம், தைரியம், தன்னம்பிக்கை. காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து காளியின் சொரூபம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் இருக்கா. அதாவது விஷ்ணு பகவான் வந்து மோகினி அவதாரம் எடுத்தாராம். மோகினி அவதாரம் எடுத்து அந்த பாற்கடலை கடைஞ்ச அந்த அமிர்தத்தை வந்து தேவர்களை மட்டும் கொடுத்து அசுரர்களை ஏமாத்திட்டாராம். அப்போ சிவபெருமான் கேட்டாராம், விஷ்ணு பகவானே, நீங்க எப்படி வந்து மோகினி அவதாரம் எடுத்தீங்க, அதுலயும் அவ்வளோ அழகா இருந்தீங்களாமே, அதை நான் ஒரு தடவை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ விஷ்ணு பகவான் சொன்னாராம், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு பெண் இருக்கா, அப்போ நான் வந்து வேண்டிட்டேன், லோகமாதா ஜெகஜனனி என்னுள் இருக்கும் நீ எனக்கு வெளியே வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன், அந்த சொரூபம் தான் உங்களுக்கு அழகா தெரிஞ்சிச்சு அப்படின்னு. எந்த இடத்துல எதிர்க்கணுமோ அந்த இடத்துல எதிர்க்கணும், எந்த இடத்துல வந்து விட்டு கொடுத்து போகணுமோ அந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும். காளின்றவ திறமையே இல்லை உங்களுக்கு அப்படின்னா கவலையே படாதீங்க, காளியை மட்டும் வச்சிங்கன்னா போதும், திறமையை கொடுத்து 1000 பேர் நிறைஞ்ச சபையில உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை கௌரவத்தை கொடுக்குறவ தான் காளி. ஸோ இவளை வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் உங்கள் வீட்டு வாசக்கால் இருக்கு இல்லைங்களா, மெயின் டோர், அந்த மெயின் டோருக்கு மேலே ஜஸ்ட் இந்த மாதிரி மாட்டினா போதும். உள்ளே நுழையும் போது தெரியாது, வெளியில் போகும்போது பார்ப்பாங்க. ஸோ கெட்ட எண்ணத்தோட யாராவது ஒருத்தர் நம்ம இடத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டும், நல்ல எண்ணத்தோட நம்ம வீட்டுக்கு அந்த காலை எடுத்து வச்சாங்கன்னா இதுவாக இருக்கும். அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க வந்தாங்கன்னா பாத பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க. இப்போ கல்யாணத்தில் மட்டும்தான் பண்ணுறாங்க, அம்மா அப்பாவுக்கு பாத பூஜைன்னு பண்ணுறோம். அந்த காலத்தில் குருமார்கள் வருவாங்க, பாத பூஜை பண்ணுவாங்க. பாத பூஜை எதுக்கு பண்ணுறோன்னா நம்ம பாவங்களை போகிறதுக்கு. ப்ளஸ் வந்து இந்த பாதம் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானோட இதில் சொல்லுவாங்க பாதத்தை. கையை வந்து பெண்களோட கையை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சொல்லுவாங்க. அதனால தான் பெருமாளோட காலை வந்து எந்த நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அழுத்துற மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து நம்ம உடம்பு நல்ல திடகாத்திரமாக இருந்தால் நம்ம கால் தான் நம்ம எல்லா இடத்துலையும் கொண்டு போகுது. ஒரு கோயிலுக்கு போறீங்க, அந்த கால் வழியாக தான் பாசிட்டிவ் வைப்ஸ் ஏற்றி வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் இறக்குறீங்க. அதனால தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து யாரும் காலை கழுவக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 10 நிமிஷமாவது உட்காருப்பா, அதுக்கப்புறம் போய் காலை கழுவிக்கோ அப்படின்றாங்க. அந்த மாதிரி நம்ம கால் வழியாக எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் வராமல் நம்ம இந்த பாதத்தின் ரூபத்தில் அம்பாள் பாதுகாப்பாரு. ஏன்னா நீங்கள் உருவமாக பார்த்தா தான் பயப்படுவீங்க, பாதத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கெட்டவன் ஒரு நம்மளை போட்டு அடிக்கிறான், அவன் காலை பிடிச்சிக்கோங்களேன், அட போடா உன்னை அடிக்கிறதே வேஸ்ட்டுன்னு விட்டு போயிடும். அதே போல இறைவனோட காலை யாராவது ஒருத்தர் நம்பிக்கையோட பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னோம்னா என்னைக்கு தோத்து போனதா சரித்திரமே கிடையாது. நீங்க நம்பிக்கையோட இந்த அம்பாளோட திருப்பாத்தை உங்க வீட்லயோ உங்க கடையிலயோ இல்லை உங்க ஆபீஸ்லயோ மாட்டி பாருங்க, பல மாற்றங்கள் நிகழனா கேளுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயங்க நம்ம ஷாப்ல ரெகுலரா போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம்.
இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா கால் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யமாக இந்த தங்க கொலுசு, தங்க மெட்டி, தங்க விஷயங்கள் இருக்கும். அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி மலர் கொண்டு உள்ளே வர இருக்கிறது. 8 திக்குக்கு 8 எந்திரம் இருக்கும். ஸோ இந்த 8 எந்திரங்களில் அம்பாளோட நடமாட்டம் இருக்கும். அது மட்டும் கிடையாது, இது வாஸ்து ஐஸ்வர்ய காளிபுரம். எப்பேற்பட்ட வாஸ்தியும் இதுவையும் குறையும் சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு.